மாற்றிக்க ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தோம். இது வந்து பீச் செட்.
நான் விளையாடுறேன்.
ரெண்டு பேரும் விளையாடுங்க, ரெண்டு பேருக்கும் தான் எடுத்துகிட்டு வந்தோம்.
தண்ணி வேணும். தண்ணி எதுக்கு? தண்ணி அதுல இருக்கு.
அடுத்து குக்கர்,
அது புடிச்சிட்டு
அடுத்து டப்பா, இன்னொரு குக்கர்,
நாங்க அப்படியே கிச்சன் செட் எடுத்துட்டு வந்தோம்.
பேட்,
சிப்பி
அதுக்கு ஏற்ற பால். தட்டுங்க. இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு தந்தா சாப்பிட்றதுக்கு. மெனு கார்டா,
அம்மா நீ சொல்லல.
தண்ணி பிடிக்க ஒரு ரெண்டு எடுத்துட்டு வாடினா இவ்வளோ சாமான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. கேஸ் ஸ்டவ் இப்படி எடுத்தா வேலைக்கு ஆகாது. ஃபைனலாக ஒரு கப்பு. ஐயோ கப்பு. விளையாடுங்க போங்க.
அம்மா சிப்பி சொல்ல.
இதுதான் நல்லா உப்பு காற்று, சுடட்டி, அப்படியே அந்த அலை சவுண்டு எல்லாம் நல்லா தான் இருக்குது. சினிமாவில் வர மாதிரி. அதாவது ஒரு பீச்சில் என்னெல்லாம் இருக்கணுமோ அதெல்லாம். நான் வந்து புதிய கீதை படத்தில் விஜய் வந்து ஒரு இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுவார். அந்த மாதிரிலாம் நம்ம போய் பண்ண முடியலையேன்னு நான் வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் வந்து இப்போ அதுக்கு எல்லாமே வந்து வச்சுருக்காங்க.
டேய் சிப்பி
அங்கே வந்து தியானம் பண்ணிக்கலாம், இங்கே வந்து புக்ஸ் படிக்கலாம்.
சுஜன் சிப்பி.
சூப்பர் இல்லை? அந்த இடம் ரொம்ப அமைதியாக புக்ஸ் படிக்கிறதுக்கு மட்டும் இருந்தால் செம்மையாக இருக்கும். ஆனால் நான் எந்த புக்கும் எடுத்துகிட்டு வரலையே, அதானே இங்கே. ஏய் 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 ஹாய், ஒரு வழியாக பீச்சுக்கு வந்தாச்சு. இதுதான் வந்து புதுசாக போட்டிருக்க என்ட்ரன்ஸ். சூப்பராக இல்லை? பார்க்கும்போது செம்மையாக இருந்தது. நிறைய ஃபோட்டோலாம் எடுக்கணும்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் அந்த பீச்சு போகணுன்ற ஆர்வத்தில் குடுகுடுன்னு வேகமாக வந்தாச்சு. அப்படியே இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா அந்த சிப்பிலேயே வந்து சேர் மாதிரி போட்டிருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. நாங்கள் அங்கே இன்னும் போகல, போய் ஃபோட்டோ எடுக்கணும். அதே மாதிரி அங்கங்கே வந்து மரம் வச்சு அதுக்கு ஒரு இது போட்டு வேலி போட்டு செம்மையாக இருக்குது. இதில் ஹைலைட்டே என்னென்னா குழந்தைங்க விளையாடுற பார்க்கு தான். 1 2 3 4 5 இடத்துல பார்க் வச்சுருக்காங்க. அது வந்து நிறையவே இருக்குது. அஞ்சுன்றது என் கண்ணுக்கு தெரியுது, நிறையவே இருக்குது. குழந்தைங்க அதனால செம்ம என்ஜாய் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
டேய் பின்னாடி பாருடா.
ஐயோ எவ்வளோ கேஷுவலாக வரான் பார்த்தீங்களா? குதிரையை பார்த்தா கூட சில குழந்தைங்க பயந்து ஓடும். சரியா? இப்போ வந்து நம்ம உள்ளே வந்தாச்சு. பார்க்லேயும் கொஞ்ச நேரம் பசங்க விளையாடியாச்சு.
வாயில ஏதோ ஒயிட் கலர்.
நெக்ஸ்ட் வந்து அந்த சிப்பியில் போய் உட்காந்து ஃபோட்டோ எடுக்கணும். என்ன கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கிறதுனால நம்மளால ஃபோட்டோ வந்து எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். நம்ம போய் பக்கத்தில் போய் பார்க்கலாம். டைம் இருந்தால் எடுக்கலாம், இல்லைனா வந்து அடுத்த இடத்திற்கு நோக்கி போகலாம். போகலாமா? வாங்க லட்சம் போகலாமா? எப்போ அந்த தண்ணியில் போயிட்டு இப்படி இப்படி இப்படின்னு காலை ஆட்ட போகிறோன்னு தெரியல. வாங்க போகலாம்.
எப்ப வைக்கிறேனோ அப்பதான் எனக்கு நிம்மதியா.
சுஜன் வேற என்னை ஏமாத்திட்டீங்க, என்னை ஏமாத்திட்டீங்கன்றான். எதுக்கு ஏமாத்தணும்னே தெரியல.
பீச்சுக்கு போ.
இதுதான்ப்பா பீச்சு.
பீச் ஓகே, தண்ணி.
கடலுக்கா? கடலுக்கு போகலாம். கடலுக்கு போகணுமா? போகலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் பீச்சுக்கு வந்தால் ஒரே குப்பையாக இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கே. செம்ம இன்ட்ரெஸ்டாக இருக்குது வர்றதுக்கு.
அம்மா
அதான் சொன்னேனே, நிறைய விளையாடுறதுக்கு இருக்குது. அதாவது ஒரு இடத்துல பார்க் இருந்தால் குழந்தைங்க ஒரே கூட்டமாகிடும், அதனால் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அங்கங்கே இருக்கிறதுனால குழந்தைங்க விளையாடுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. அதே மாதிரி நிறைய வந்து இடத்துல அந்த அது அது என்ன பேர் சொல்லுவாங்க, ஆர்ட் போட்டது இல்லை, நான் சொல்கிறது வந்து அந்த கூடாரம் மாதிரி இருக்கே, அதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. ஃபோட்டோ எடுக்கணும்னு பிரியப்படுறவங்க வந்து அதில் எடுத்தாங்கன்னா எடுத்துக்கிட்டே இருப்பாங்க போல், அந்த அளவுக்கு இருக்குது. அங்கங்கே டீ விற்கிறவங்களும் ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க, நம்மளும் டீ வாங்கி குடிக்கிறோம், நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லா இடத்துலையும் கேமரா வச்சுருக்காங்க சேஃப்டிக்கு. ஸோ நம்ம வந்து குழந்தைங்கள இங்கே தவற விட்டுட்டோம், நாங்கள் இங்கே விட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து குழந்தைங்கள பத்திரமா வச்சுக்கணும். இருந்தாலும் சப்போஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அங்கங்கே செக்யூரிட்டி இருக்காங்க. முக்கியமாக இந்த மாதிரி குதிரை சவாரிலாம் இருக்குது. நான் இது வரைக்கும் லைஃப்பில் ஏன்னா நான் பிறந்த ஒரு 30 வருஷம் இருக்கா, இந்த 30 வருஷத்தில் குதிரை மேலே ஏறினதே கிடையாது. இன்னைக்கு ஏறலான்னு ஆசைப்பட்றேன். குதிரையில் ஏற்றுவாங்களா தான் தெரியும். சொன்னால் மட்டும் போதாது, இந்த மாதிரி வச்சாதான் கரெக்டாக இருக்கும்னு வச்சுட்டாங்க போல். அதுவும் எனக்கு பிடிச்ச கலர்ஸ் நல்லா இருக்குல்ல, லைட்லாம் போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கேயே ஃபோட்டோ எடுத்துக்கலாமா தமிழ்க்கு? ஓகே, நம்ம வந்து இப்போது ஒன்று ஒரு விஷயமா பார்த்துட்டே போகிறோம். அங்கே பார்த்தீங்களா மீன் வச்சுருக்காங்க. ஆமாம் மீன், அதோ மீன், ப்ளூ கலர் மீன். எல்லா இடத்துலையும் ப்ளூ க்ரீன் ப்ளூ க்ரீன் அதான் இருக்குது. அங்கங்கே பஞ்சு மிட்டாய் இருக்கிறவங்களும் என் கண்ணுக்கு தெரியுறாங்க, ஆனால் வாங்கலாம் முடியல.
ஒரு டான்ஸ் டான்ஸ் போடுப்பா.
சுஜானா டான்ஸ், சுஜன் மோல் அடிக்கிறாங்க, டான்ஸ் ஆடுறா.
பாரு, டான்ஸ் போடுப்பா, டான்ஸ் டான்ஸ் போடுப்பா.
சுஜான் டான்ஸ் ஆடுன்னு சொல்ல, நான் எகிரி எகிரி குதிக்காதுன்னு சொல்லிக்கிறேன். என்னன்னே தெரியல, குழந்தை இப்படி தான் பண்ணிட்டு இருக்கு அப்போதுலேருந்து. இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி இங்கே வந்து காரப்பொரி சாப்பிட்லான்னு வந்தோம். ஆனால் பட் இங்கே எங்கேயுமே என் கண்ணில் காரப்பொரியே படலை. அதாவது ஒரு பீச்சில் என்னெல்லாம் இருக்கணுமோ அதெல்லாம். நான் வந்து புதிய கீதை படத்தில் விஜய் வந்து ஒரு இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுவார், அந்த மாதிரிலாம் நம்ம போய் பண்ண முடியலையேன்னு நான் வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் வந்து இப்போ அதுக்கு எல்லாமே வந்து வச்சுருக்காங்க.
டே சிப்பி
அங்கே வந்து தியானம் பண்ணிக்கலாம், இங்கே வந்து புக்ஸ் படிக்கலாம்.
சுஜன் சிப்பி
சூப்பர் இல்லை? அந்த இடம் ரொம்ப அமைதியாக புக்ஸ் படிக்கிறதுக்கு மட்டும் இருந்தால் செம்மையாக இருக்கும். ஆனால் நான் எந்த புக்கும் எடுத்துகிட்டு வரலையே, அதானே இங்கே. ஏய் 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 ஒரே ஜாலியாக இருக்காங்க. இப்போ இங்கேயே ஸ்டே பண்ணலான்னா கூட ஜாலியாக. சுஜன் இங்கேயே எடுத்துகிட்டு நாளைக்கு போகலாமா? ஆஹாவா, நாளைக்கு லீவுப்பா, சண்டேப்பா. இந்த கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லை.
அப்பனா சரி இங்கே இருக்கலாம்.
இங்கே இருக்கலாமா? இந்த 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 கூட இடத்துல நானும் சுஜனும் படுத்துக்கிறோம். அந்த மண்டபத்தில் நீ உங்கள் அப்பாவும் போய் படு.
சுக்கு முசுக்கு.
ஓகே, அங்கங்கே அந்த கூடை வச்சு 2 சேர் போட்டிருக்காங்கல்ல. லட்சு வந்து இந்த ட்ரெஸ்ஸை போட்டு அதான் சொன்னாங்க, அம்மா பீச்சிலலாம் ஒரு சேர் போட்டு படுத்துட்டு இந்த மாதிரி தான் காஸ்டியூம் போட்டு படுத்துட்டு இருப்பாங்கன்னு படத்தெல்லாம் காமிச்சா. அதான் லட்சு அங்கே இருக்கு, போய் படுத்துக்கோ. பட் அது பீச்சில் விளையாடிட்டு வந்து டயர்டாகி படுப்பாங்க.
நான் ஃபர்ஸ்ட் விளையாடு.
இங்கே எல்லாரும் சும்மாவே வந்து படுத்துருக்காங்க. ஜெய், இது என்ன தெரியுமா?
இது என்ன தெரியுமா?
என்ன தெரியுமா சொல்லு?
அமைதியா இருக்கிறதுக்கு போல.
தியான மேடை. இதில் தான் இப்போ தியானம் பண்ண போகிறோம்.
அதுதான் சொல்றேன். ஆமா, செருப்பு கட்டியா?
உட்காருங்க, தியானம் பண்ண பார்க்கலாம். நான் கழட்டிட்டேன், நீங்கள் தான் கழட்டல. எப்படி தியானம் பண்ணுவாங்க?
சரி, என்ன பாடுறா அதோரா இது வச்சு வீட்டில் நிறைய பேர் டிப்ரெஷனாக இருப்பாங்க. எதனால தெரியுமா?
எதுக்கு?
எதனால தெரியுமா?
எதனால?
உண்மையை சொல்லணுமா போய் சொல்லுவா?
அப்புறம் உங்க டிப்ரெஷன் இங்கே வந்துடும். ரொம்ப மோசம்.
ரெடி.
ஹார்ட்டில் ஃபோட்டோ எடுக்க போகிறோம். அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கோ.
ஆ ம் ஓகே.
எடுத்தாச்சு.
ஹார்ட்டில்
ஹார்ட்டில் உட்கார்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க, அதனால போதும்.
ஆமாம், நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க. அடுத்த பிளேஸ் போகலாமா?
போகலாம். பீச்சுக்கு வர்றது எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
குழந்தைங்க கூட வர்றது சந்தோஷமாக இயற்கை அந்த கடல் காற்றை வாங்கிட்டு குழந்தைங்க வந்து வீட்டில் வந்து 4 செவத்துக்குள்ளேயே விளையாடுவாங்க, ஊருக்குள்ளேயே விளையாடுவாங்க.
ம் ஆமாம்.
அப்படி இருக்கிற குழந்தைங்களுக்கு 4 பேர் முன்ன பின்ன தெரியாதவங்கள பார்க்குற அனுபவம் கிடைக்கும். புது புது மனுஷங்களை பார்ப்பாங்க.
ம்
அவ்வளோ பெரிய கடல் அலையை போய் ரசிச்சுட்டு காலை நினச்சிட்டு வருவாங்க.
ஓகே கவி.
அங்கே இருக்கிற ஒரு பயம் போகும். இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் பீச்சுக்கு வர்றது.
ஓ ஓகே கவி.
அப்படியே வந்தோமா, கடலை பார்த்தோமா, காலை நினச்சோமா, போகும்போது கடல் மிட்டாய் வாங்கி சாப்பிட்டோமான்னு இல்லாமல் ஏதேதோ பேசிகிட்டு இருக்கீங்க. வாங்க சீக்கிரம் வேகமா பீச்சுக்கு போகலாம்.
ஓ lachu sujan வாடா. ஓடியாடுற ஸ்டைல, சுஜன் ஓடியாடுற ஸ்டைல பாருங்க அங்க.
ஓடி வாடா, வேகமா ஓடி வாடா, ஓடு.
ஏய் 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 அங்க பாருங்க, பாத்தீங்களா?
ஏ அங்கே நல்லா ஓடுனியாடா, இங்கே ஏன்டா இப்படி வேகமா வர்ற?
ஐயோ ஓரம் வந்துருங்க. பாருங்க, அவங்க வரும்போதெல்லாம் கையில ஏதோ என்னதமா பொறுக்கிறீங்க.
ம்
கொஞ்சம் காமிங்க, கேமரா காமிங்க, கேமரா காமிங்க.
ஒரு கவர் எடுத்து வந்து பீச்சே க்ளீன் பண்ணி குப்பை பொறுக்கிட்டு இருப்பாங்க போல.
இரு இரு, அதனால காமிங்க. என்னது அது?
சிப்பி
அப்போ தந்து இதை எடுத்துட்டு வந்துருங்க.
இவ்வளோ தானே எடுத்தீங்க? அவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கோம், 4 நாள் தான் எடுத்திருக்காங்க.
கவி இங்க பாரு கவி, இதுல கூட அழகா இருக்குல்ல கவி.
ம் அதாவது வரவங்க ஒரு 4 பேர் உட்காருவாங்களா இல்லை, உட்காந்து ஒரே காலையில உட்காந்துருக்காங்க.
ஆ ஆ நீ வேற போட்டோ எடுக்கிறதுக்கு ஏக் போட்டோ ஏக் மினிட். ஃபர்ஸ்ட் நாங்கள் 3 பேர் எத்தனையே இருக்கிறாங்க.
ஏக் ஃபோட்டோ ஏக் ஃபோட்டோன்னு ஒரு 10 ஃபோட்டோ எடுத்துருப்பாங்க.
நானே டென்ஷன் ஆகி, ஏவா ஒரு போட்டோ எடுத்தியா அடுத்தவங்க வழி விடுமா அப்படின்னா.
ஆனால் கெத்தா ஹிந்திக்காரங்க கிட்ட தமிழ்ல பேசுனீங்க வேற லெவல்.
நம்ம தெரியாத போல இருக்கணும் என்னைக்குமே.
ஆமாம், அது அப்பதான் அவங்க திட்டினா கூட நம்மளுக்கு புரியாத
அம்மா யா
கவி ஒரு சேர் கூட காலியா இல்லை கவி, ஒரு சேர் காலியாக இருக்குது, அதுலேயும் பேக் வச்சு போயிட்டு இருக்கிறாங்க.
மாதிரி வந்துடும். இடம் பிடிச்சி வச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
தெரிதா?
ஆமாம், எல்லா இடத்துலையும் பேக் வச்சுட்டு போய்க்கிறாங்க.
அவங்க வந்து ரிலாக்ஸ்
ஒரு குழந்தை குதிரை மேலே ஏறி கத்துது, வேணாம் வேணாம் இருந்தால் அவங்க இறக்கி விட மாட்டாங்க.
பயப்படுறாங்களே. தோ கவி, செக்யூரிட்டி கேமரா, போலீஸு.
நான் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன், குதிரையெல்லாம் வந்தால் காசு கொடுக்கணும்ல, நீங்கள் இப்படி குண்டு முட்டி போடுங்க, நாங்கள் 4 பேரும் ஏறி உட்காந்து
ஆ போட்டோமா?
ஏறி ஏறி சீக்கிரம் சீக்கிரம் ஏறி ஏறி மேலே ஏறு மேலே ஏறு.
ஏறா லச்சு.
நான் ஏறவா?
ஐயோ பா ஏறான்னு சொல்லிட்டேன். ஆமா லட்சு போதும்டா. அவன் அப்போ கூட அவன் அது எங்க பாரு.
ஓகே பா, கடல் கிட்ட வர வர செம்ம ஹாப்பியா இருக்கு.
இப்போ நான் உன்னை எங்கே கூட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
எங்க
Marinabeach.
அதான் சொல்லிட்டேன், அப்புறம் எதுக்கு அனுப்ப முடியல?
சரி, ஆனால் நம்ம பக்கத்தில் இப்போ என்ன இருக்கு தெரியுமா?
என்ன இருக்கு? குதிரை ஏதாவது இருக்குதானே?
கடல் கவி.
வாவ், ரியாக்ஷன்.
கைஸ்ல சூப்பராக பண்ணுற கவி நீ.
செம்மையா இருக்கு. கண்ணை திறக்க ஐயோ என்ன மங்களது. ஏய் எல்லாத்தையும் அழைச்சிட்டாரு.
லட்சு வாடா,
குதிரையில போறாங்க, போங்க.
போ போ போ, பயப்படா பயப்படாத.
பயப்படாத, அக்கா வரடா, போடா. பேனர் போட்டு உட்கார போறாங்களா? நான் முன்னாடியே மண்ணில் உட்காந்துட்டு.
நம்ம பசங்களுக்கு வந்து விளையாடுறதுக்கு பொருள் எடுத்துட்டு வந்தோம்ல, அது என்னென்னு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இதில் வந்து குழந்தைங்க வந்து கடலில் குளிச்சா மாற்றிக்க ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தோம். இது வந்து பீச் செட்.
நான் விளையாடுறேன்.
ரெண்டு பேரும் விளையாடுங்க, ரெண்டு பேருக்கும் தான் எடுத்துகிட்டு வந்தோம்.
தண்ணி வேணும். தண்ணி எதுக்கு? தண்ணி அதுல இருக்கு.
அடுத்து குக்கர்,
அது புடிச்சிட்டு
அடுத்து இந்த இன்னொரு குக்கர்,
நாங்க அப்படியே கிச்சன் செட் எடுத்துட்டு வந்தோம்.
பேட்,
சிப்பி.
அதுக்கு ஏற்ற பால், தட்டுங்க. இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு தந்தா சாப்பிட்றதுக்கு. மெனு கார்டா,
அம்மா நீ சொல்லல.
தண்ணி பிடிக்க ஒரு ரெண்டு எடுத்துட்டு வாடினா இவ்வளோ சாமான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. கேஸ் ஸ்டவ் இப்படி எடுத்தா வேலைக்கு ஆகாது. ஃபைனலாக ஒரு கப்பு. ஐயோ கப்பு. விளையாடுங்க போங்க.
அம்மா சிப்பி சொல்லல.
இதுதான் இது இங்கே பொறுக்கணுதுமா, நம்ம வீட்டில் இருந்து எத்தனை தான் கேட்டோம். சரி ஓகே, இதை வந்து நான் இப்படி போடுறேன்.
பீச் செட்டை ஃபர்ஸ்ட் போய்
டீ நல்லா உப்பு காற்று, சுட டீ, அப்படியே அந்த அலை சவுண்டு எல்லாம் நல்லா தான் இருக்குது. சினிமாவில் வர மாதிரி நல்லா இருக்கு. ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. சே, குழந்தைங்கள இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக கூப்பிட்டு வந்துருக்கலாம், ரொம்ப நேரம் விளையாடிருப்பாங்க. lachu sujan ஜாலியா? செம்ம ஜாலியா? ஆ.